ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் நேற்று வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து salem Vasavi Mahalல நடக்கக்கூடிய festival ஸ்டால்ஸை பற்றி நான் வந்து உங்களுக்கு மினி விலாகாக போட்டிருந்தேன். அதனுடைய ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்கலாம். Vasavi Mahalக்கு உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக ஒரு விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க வந்து வரலட்சுமி நோன்புக்கு வந்து அம்பாள் அப்படியே ஃபுல் செட்டாக கை கால் முகம் எல்லாமே வந்து அப்படியே அவங்களே ரெடிமேடாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே வந்து நமக்கு வீட்டில் வந்து நம்ம குட்டி குட்டி சுவாமி விக்கிரகங்கள்லாம் வச்சுருப்போம். அந்த விக்கிரகங்களுக்கு தேவையான சின்ன சைஸ்லேருந்து பெரிய சுவாமி ஃபோட்டோக்களுக்கு அளவுக்கு வந்து பெரிய மாலைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் கட்டுறதுக்கான நல்ல தோரணங்கள் welcome அப்படின்னு போட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் குங்குமச்சிமிழ் வந்து நம்ம நவராத்திரிக்கெல்லாம் நிறைய ரிட்டன் கிஃப்ட்டு வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கெல்லாம் தருவோம் இல்லையா, அதுக்கான வந்து குங்குமச்சிமிழ்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் இந்த புக்ஸ் எல்லாம் வந்து ஸ்தோத்திரங்கள், 108 போற்றிகள் அந்த மாதிரி வந்து நிறைய இருந்தது. இப்போ நான் கையில் காமிச்சது வந்து குட்டிஸாக வேல்மாறல் புத்தகம் வந்து இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி இந்த நவராத்திரியில் நிறைய பேர் வந்து மினியேச்சர் கொலு கூட செட் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து சின்ன சைஸில் வந்து கிளி, யானை, ஆமை அந்த மாதிரி வந்து நிறைய குட்டி குட்டி சிலைகள்லாம் அழகாக இருந்தது. ஃபேன்சி ஐட்டமாகவும் இருந்தது. நல்ல ஸ்டோன் வச்ச மாதிரியான நிறைய பொருட்கள்லாம் அங்கே இருந்தது. அடுத்தது வந்து குட்டி கிருஷ்ணருக்கு விக்கிரகத்துக்கும் சரி, வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வேஷம், கிருஷ்ணர் வேஷமெல்லாம் போடுறதுக்கான நிறைய திங்ஸ் எல்லாமே அங்கே இருந்தது. வஸ்திரங்கள், தலைக்கு வைக்கிறதுக்கு கிரீடம், புல்லாங்குழல் அந்த மாதிரி, கழுத்துக்கு மணி செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வரில் விளக்குகள், அப்புறம் உருளி அந்த மாதிரி நிறைய இருந்தது. இந்த கோலம் ஸ்டிக்கர் எல்லாம் வந்து இப்போ நிறைய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கோலம் போடுறதுக்கு வசதி இருக்காது. இல்லை பூஜை ரூம்லேயுமே குட்டிஸாக வந்து இந்த ஹிருதய கமலம் போடும் கோலமெல்லாம் போடுவோம், அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அம்பாள் பாதம், சுவாமி பாதம் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி தோரணங்கள்லாம் வந்து இப்போது நிறைய அப்ராடில் செட்டில் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து மா இலை அடிக்கடி கிடைக்காது இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு குறிப்பாக இந்த festival டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு வித்தியாச வித்தியாசமான தோரணங்கள்லாம் வந்து நிறைய இருந்தது. பிளெயின் க்ரீன் கலரில், கோல்டன் கலரில் அந்த மாதிரி. அப்புறம் ப்ளவுஸ் பிட் எல்லாமே வந்து இது நம்ம எடுக்கக்கூடிய டிசைன்ஸு அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் வேரி ஆகும். 10 பீசஸ் 12 பீசஸ் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அம்பாளுக்கு வந்து வஸ்திரங்கள், வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு சூடக்கூடிய வஸ்திரங்கள் அந்த மாதிரி நிறைய இருந்தது. குட்டி குட்டி சிலைகளுக்கு நம்ம சாத்தக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நிறைய இருந்தது அவங்கக்கிட்ட. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து நிறைய ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி, ஜரி பார்டரில் வந்த மாதிரி எல்லாம் வந்து சின்ன சிலைகளுக்கும் சரி பெரிய அளவில் நம்ம நவராத்திரிக்கு வந்து அம்பாள் அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான நிறைய கலர்ஸு அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி கிருஷ்ணருக்கு நம்ம அணியக்கூடிய வஸ்திரம் தான். அடுத்தது வந்து இது பிள்ளையாருக்கு சாத்தக்கூடிய வஸ்திரம். ஆண் தெய்வங்களுக்குன்னு தனியாக நம்ம சாத்தக்கூடிய வஸ்திரங்களும் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய சிலைக்கே அம்பாளுக்கு வந்து போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சம்கி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு வச்சு அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இவங்கக்கிட்ட வந்து ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக தாங்க இருக்குது. இது வந்து முப்புரி நூல். நம்ம விநாயகருக்கு வந்து இது போடுவோம் இல்லையா, பூநூல் மாதிரி, அதுக்கான எல்லாமே அங்கே இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுட்ருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விநாயகர் அம்மா. அந்த பசு மாட்டிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பால், நெய், தயிர், அது அந்த 5 பொருட்களும் சேர்ந்து செய்த அந்த விநாயகர். அடுத்தது இது எல்லாமே பார்த்திங்கன்னா அத்தர். நம்ம வீட்டில் வந்து பூஜைக்கும் சரி, நம்ம வெளியே போகும்போது வந்து நல்ல ஒரு நறுமணமாக இருக்கணும். இப்போ வந்து ஃபேன்சி சென்ட்டெல்லாம் நிறைய பேருக்கு பெர்ஃப்யூம்ஸ் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அத்தரெல்லாம் வந்து மஸ்க் மெலன், அதுக்கப்புறம் பாரிஜாதம், அந்த மாதிரி நிறைய ஜவ்வாது அத்தர், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து poojai அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு வாழை மரம் வைப்போம், அதுக்கான ஸ்டாண்டெல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரிஜினல் சந்தனம் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க, அது இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஃபேன்சியாக வீட்டில் வந்து நம்ம அலங்காரத்துக்கு வைக்கக்கூடிய சுவாமி சிலைகள்லாம் வந்து முருகர், விநாயகர், பெருமாள் அந்த மாதிரி நிறைய இருந்தது. இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா நம்ம 500 ருபீஸ்க்கு அபவ் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு 25% discount கொடுக்குறாங்க. ஸோ salem சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த Vasavi mahal இல் நடக்கக்கூடிய இந்த ஸ்டாலை வந்து ஃபெஸ்டிவலுக்காக பிரத்யேகமாக வச்சுருக்க இந்த ஸ்டால்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நவராத்திரிக்கு வந்து மினியேச்சர் கொலு வைக்கிறீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரிக்குமே வந்து அம்பாளை வந்து கலச முறையில் வைக்கிற வழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா. அங்கே வந்து நிரந்தர கலசமாக வைக்கக்கூடிய அம்பாள் வந்து ரெடிமேட் செட்டும் நிறைய இருக்குது, அம்பாள் அலங்காரம் பண்ணுறதுக்கான நிறைய பொருட்களும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வந்து இந்த ஸ்டாலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நல்ல சீப் ரேட்டில் கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.